Hi friends, welcome back to our channel. அப்போ நம்ம இன்னைக்கு எங்கே போகிறோம் அப்படின்னா பாபநாசத்துக்கு தான் போகிறோம். இவ்வளோ நாள் ஆகி திருநெல்வேலியில் இருந்துட்டோம், பாபநாசத்துக்கு போனதில்லை. சரி அங்கே பார்ப்போம், போய் அங்கே அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நீங்களும் இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, பார்க்கலாம்.
சரி, நல்லது நடக்குது.
போறதுக்கு முன்னாடி எங்களோட பிராட்லிக்கு வாட்டர் எடுத்தாச்சு, வாட்டர் பாட்டில வாட்டர் எடுத்தாச்சு.
நோண்டியா?
அதுக்கப்புறம் முக்கியமா அவனுக்கு ஃபுட் எடுத்தாச்சு. ஏன்னா வெளியில உள்ள ஃபுட் எல்லாம் நாங்க அவனுக்கு கொடுக்க மாட்டோம், இங்க வீட்டுல ப்ரிப்பேர் பண்ணி தான் கொண்டு போவோம். இப்போ அப்புக்கு நம்ம ஃபுட் எடுத்தாச்சு, வாட்டர் எடுத்தாச்சு. இனி வந்து கிளம்பிட வேண்டியதும். ம்
பாத்தியா?
பாபநாசம் நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் இருக்கு இங்க இருந்து. பாத்தீங்களா போர்டுல இருக்கு பாத்தீங்களா? நம்ம ஊர்ல எல்லாம் பனைமரம் பார்க்க முடியுமா? திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல பாருங்க எவ்வளவு பனைமரம் இருக்குன்னு. ரைட் சைடு பாருங்க, இங்க பாருங்க லெஃப்ட் சைடு எவ்வளவு பனைமரம். நல்லா ஃபேமஸ் இங்க வந்து பனைமரம் வந்து ரொம்ப ஃபேமஸ். நுங்கெல்லாம் நல்ல நிறைய கிடைக்கும், ரேட்டா கம்மியா இருக்கும் நுங்கு. பாத்தீங்களா எவ்வளவு பனைமரம் கூட்டம் கூட்டமா இருக்கு.
அப்போ நம்ம இன்னைக்கு வந்து இருக்கிற பிளேஸ் பாபநாசத்துல இருக்கிற முண்டந்துறை புலிகள் காப்பகத்துக்கு தான் வந்திருக்கிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம உள்ளாடி போன உடனே டிக்கெட் எடுக்கணும். அதுல இதுல போர்டுல போட்டிருப்பாங்க பெரியவர்களுக்கு எவ்வளவு சிறியவர்களுக்கு எவ்வளவு டிக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க பாருங்க. இங்க பாருங்க, கயல் பூங்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. ஆனா அதுல வந்து அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. பட் எதுக்கு பூங்கா அப்படின்னு பூங்கா தமிழ்நாடு வய வனத்துறை அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்கன்னு தெரியல நமக்கு. அலோவ் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. உள்ளாடி எதனால அலோவ் பண்ணல அப்படின்னு கேட்டா சொல்றாங்க உள்ள எதுவுமே கிடையாது அதனால அலோவ் பண்ணல. அப்படின்னா எதுக்கு அதை வச்சிருக்காங்கன்னு தெரியல நமக்கு. அதுதான் இங்க போனதுல ரொம்ப கடுப்பாயிட்டு உள்ளாடி அலோவ் பண்ணாதது. சரி, அதுக்கப்புறம் இங்க நீங்க உள்ளாடி பாத்தீங்கன்னா பவர் ஹவுஸ் இருக்கும் உள்ளாடியே.
என்ன ரெஸ்ட் எடுக்கிறாங்க பாத்தீங்களா? சாப்பிட்ற டைம், அப்போ சாப்பிட்ற டைம் வந்தாச்சு. பொம்மை குட்டி உட்கார்ந்து இருக்கிறத பாத்தீங்களா? பொம்மை குட்டி
உட்காரணுமா வந்து?
அப்போ நம்ம மேல பார்த்த பவர் ஹவுஸ் பக்கத்துல தான் நம்ம இருக்கிறோம். அது பக்கத்துல ஒரு ஆலமரம் இருந்துச்சு. அதுல அப்புவும் அப்புவோட அப்பாவும் இருந்து விளையாடிட்டே இருக்காங்க. அது முடிச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் அகஸ்தியர் ஃபால்ஸ் தான் போக போறோம். அகஸ்தியர் ஃபால்ஸ் போற வழியில நாங்க ஏதாச்சும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தப்ப மாங்காய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாங்காய் வாங்கினோம். அதுல ஒரு கப் மாங்காய் டுவெண்ட்டி ருபீஸ் தான். பரவாயில்ல, ரேட்டு ரேட்டுக்கு ரொம்ப பரவாயில்ல.
ம் வருதம்மு.
நமக்கு அடிச்ச ஒரு
மழை பெஞ்சதுனால குரங்கெல்லாம் மழைக்கு ஒதுங்கி இருக்கிறத பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. ஒண்ணு அங்க பாருங்க மேல புடிச்சிட்டே இருக்குது. எல்லாம் மழைக்கு ஒதுங்கி அழகா இருக்கு. இதுல ஒரு குட்டி குரங்கு வேற ஓடி வந்ததுல அவங்க அம்மா கிட்ட உட்கார்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். ம். அதுங்களுக்கு எவ்வளவு சேஃபா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுங்களுக்கு தெரியுது. பரவாயில்ல.
கூப்பிடு மக்களே, கூப்பிடு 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 கூப்பிடு.
ஃபால்ஸுக்கு போறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா உள்ளாடி டிஃபன் சென்டர், அப்புறம் டீ ஸ்டால் எல்லாமே எல்லா ஷாப்புமே உள்ளாடியே வச்சிருப்பாங்க. நமக்கு என்ன தேவையோ அது வந்து இங்கே இருந்து வாங்கி சாப்பிடலாம். அப்புறம் மாங்காய், நெல்லிக்காய் எல்லாமே இதுல வந்து சைட்ல கட் பண்ணி வச்சிருப்பாங்க. இப்ப நம்ம ஃபால்ஸுக்கு தான் போயிட்டு இருக்கிறோம். பரவாயில்ல, பப்ளிக் டாய்லெட் எல்லாம் இருக்கு. இலவச கழிப்பிடம் தான் இருக்கு உள்ளாடி. அதெல்லாம் வச்சிருக்காங்க. அது ஃபெசிலிட்டி எல்லாம் இருக்கு, பரவாயில்ல. அப்புறம் நம்ம நம்ம பார்த்தோம்னா நிறைய ஆலமரம் எல்லாம் இருக்கும். ஊஞ்சல் விளையாடுறதுக்கு எல்லாமே இருக்கு. இப்ப நம்ம போயிட்டே இருக்கிறோம். இது பக்கத்துலயே தான் அகஸ்தியர் ஃபால்ஸ் இருக்கு. இது சரௌண்டிங்ல என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்குறோம். பார்த்துட்டு இப்ப நம்ம போயிட்டே இருக்கிறோம் பாருங்க. இதுல இருந்து கொஞ்சம் தூரம் தான் அகஸ்தியர் ஃபால்ஸ் போற வழி. எல்லாரும் ஃபாஸ்டா போயிட்டே இருக்காங்க. ஃபால்ஸ்ல நார்மலா இங்க சொல்லுவாங்க, அகஸ்தியர் ஃபால்ஸ்ல குளிச்சா நோய் எல்லாம் தீரும், என்ன நோய் உடம்புல இருந்தாலும் தீரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலி எதனால அப்படி சொல்றாங்க அப்படின்னா, மரம் வந்து சில மூலிகை மரம் எல்லாம் இந்த இது பக்கத்துல இருக்கும். எது இந்த ஃபால்ஸ் பக்கத்துல இருக்கிறனால அதோட வேரெல்லாம் தண்ணியிலே பட்டு அதுல உள்ள மூலிகை மருத்துவ குணம் எல்லாம் அந்த தண்ணியில வந்து இறங்குறதுனால குளிக்கும்போது நம்ம எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாம நோயெல்லாம் மேக்சிமம் அவங்க சொல்ற மாதிரி உண்மைதான், நோயெல்லாம் மேக்சிமம் உடம்புல இருக்கிறதெல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. மூலிகை மரம் எல்லாம் அது பக்கத்துல நிற்கும், நம்ம பார்த்தா தெரியும். அது அப்படியே இந்த வேர் எல்லாமே அந்த மரம் மேக்சிமம் தண்ணியில தான் இருக்கும். அது நீங்க அகஸ்தியர் ஃபால்ஸ் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா குளிச்சுட்டு தான் இதுல இருந்து போ போகணும். ஏன்னா எல்லாருமே வந்து குளிச்சுட்டு தான் போவாங்க, குளிக்காம யாருமே போக மாட்டாங்க. இப்ப இதுல பக்கத்துல பாத்தீங்கன்னா தவளை குஞ்சுன்னு நினைக்கிறேன், அது போலதான் இருக்கு பாக்குறதுக்கு. நாங்க ஏதோ உம்பளுந்த அப்படின்னு சொல்லுவோம். ஏதோ ஏதோ ஆனா பாக்குறவங்க ஃபிஷ்ன்னு சொல்றாங்க. அதை பார்த்தா எனக்கு ஃபிஷ் மாதிரி எல்லாம் தெரியல. நம்ம இப்ப வேக வேகமா குளிக்கிறதுக்கு தான் ஓடிட்டே இருக்கிறோம். பாப்போம். பக்கத்திலே பாறை இருக்கு. ஃபால்ஸுக்கு போறதுக்கு முன்னாடி சின்ன சின்ன பாண்டு மாதிரி இருக்கு ரெண்டு சைடுமே பார்த்தா. அப்புறம் குரங்கெல்லாம் வந்துட்டே இருக்கும். இங்க வந்து நம்ம மலையில ஃபுட்டு வந்து கொடுக்க கூடாது அனிமல்ஸுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அதனால இன்னைக்கு எதுவுமே ஃபுட் ஃபுட் எதுவுமே அனிமல்ஸ்க்கு கொடுக்கல. பாருங்க, குளிக்கிறத பாருங்க.
அது நான் அவன் இறங்கும் போது அழுவான்னு நினைச்சேன். அது ஜாலியா இரு இரு அச்சுதி, அப்பா கூப்பிட்டு போ. பிருத்வி போ, பிருத்வி டைம் ஆகுது.
குளிச்சுட்டு ட்ரெஸ் மாத்துறதுக்கு லேடிஸுக்கு தனியாக ட்ரெஸ் மாத்துற ரூம் எல்லாம் கட்டி வச்சிருக்காங்க. அப்புறம் வந்து குளிக்கும் போதும் ஜென்ஸுக்கு தனியாக லேடிஸ் தனியாக குளிக்கிற மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. நல்லா இருக்கும் குளிக்கிறதுக்கு.
வெள்ளையில மஞ்சள் பல்லு வச்சிருங்க, மஞ்சள் பிடிச்சிருக்கு.
மேல இருக்கு எதிரி. இங்க பாருங்க, எடுத்து பாக்குது.
உன ஃப்ரெண்ட் அண்ணா இருக்கான் பத்தியா?
அப்போ அதான் ஒண்ணும் சொல்லிடாதீங்க, இதை கூட சொல்ல. அது வந்த உடனே பிடிச்சி பிச்சு பிடுங்கி எடுத்து போடும்.
காஞ்சி கடை பாப்பா, சோகத்துல படுத்து பாரு. பாம்பு விட்டு இடமோ
எங்க
போகிற வழியெல்லாம் மேக்ஸிமம் பாம்பு புத்து கட்டி வச்சிருக்கோம். உள்ளாடி ஃபுல்லாக பாம்பு இருக்கான்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் நிறைய பாம்பு புத்து இருக்கு. இப்போ நம்ம இந்த பிரிட்ஜ் வழியாக போயிட்டு இருக்கிறோம். இந்த பிரிட்ஜு கீழே பார்த்தீங்க அப்படின்னா லோவர் ஹைட்ராலிக் பவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிளாக் கலர்ல இருக்குல்ல, அதை வந்து லோவர் ஹைட்ராலிக் பவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ நம்ம போயிட்டே இருக்கிறோம். காடு அப்படின்னாலே ஒரு அழகு தான். மரம் எல்லாம் நிற்கிறதுனால தான் மழை பெய்யும். அங்க பாருங்க, வானம் எல்லாம் எவ்வளோ அழகா கருத்து இருக்குன்னு பாருங்க. உள்ளாடி டெம்பிள் இருக்கு, சர்ச் இருக்கு, எல்லாமே இருக்கும் உள்ளாடி. மயில் நிக்கு பாருங்க, என்ன அழகா இருக்கு. நிறைய மயில் இருக்கு. போற வழி எல்லாமே மேக்சிமம் மயில், குரங்கு இந்த மாதிரி தான் இருக்கு போற வழி எல்லாமே பார்த்தா.
கோயில் பூஜை.
வாட்டர்
ஃபாரஸ்ட்டுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இபி ஆஃபீஸ் இருக்கு. இபியில் ஒர்க் பண்ணுறவங்க தங்குற ஹோம் எல்லாமே இங்கே தான் இருக்கு. ஸ்டே பண்ணுற பிளேஸ் இது எல்லாமே அவங்க தங்குற வீடுங்க தான். கவர்மெண்ட் எவ்வளோ அழகா உள்ளடியே கட்டி கொடுத்துருக்காங்க பாருங்க. எவ்வளோ எல்லா ஃபெசிலிட்டிஸுமே எல்லாமே சமையல்ல இருந்து ஆளுங்க எல்லாருமே எல்லாமே இருக்கு இங்க அவைலபிளா.
பேர் வராங்களே, ரெண்டு பேர் வராங்களே, வராங்க.
ரெண்டு பேரும்
ஐயோ, ரெண்டு ரெண்டு பிள்ளை எல்லாம் தூக்கிட்டுல போகுது.
ஏபி உணவாங்க.
ம்
பிளேஸ் நல்லா இருக்கு.
இதான் நல்லா குளிர்ச்சி, நிறைய மரங்கள், தண்ணி எல்லாம் இருக்குல்ல. ஹோட்டல் குரு இடிக்கப்பட்டுள்ளது. ம் மலைவாழ் மக்கள். ஆ
சரி, நிறுத்து. நம்ம நான் சரணாலயத்தை பார்ப்போம்.
எங்க இருக்கு?
இதுல பார்த்து பார்ப்போம்.
சரி சரி, இங்க இருங்க அப்போ ஃப்ரெண்ட்ஸ்.
வேறு அப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு.
ஆமா
உங்களை என்னடா நான் ஏய் குளிச்சல உங்களை என்ன ஒரு குளியல இல்லை, ஒன்றும் இல்லை, என்ன தெரியும்
சரி, கூப்பிடு மக்களே.
இங்க விரிச்சு அடிக்க பேரு.
ம் ம் சரி.
Bye bye, see you. சொல்லி எடுத்து காட்டிடுவேன். வாகனத்தில் புகைப்பிடித்தல் இருக்கிறது.
அவருக்கு ஒரு ஃபேஸ் ரியாக்ஷன்.
பார்த்தேன்.
எதுக்கு வீடியோ எடுத்தனாலயோ?
குட்டி நிற்கிறது பத்தியா? உங்களுக்கு குழுமம் சாலையில் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் மட்டுமே செல்லவும்.
First
பண்றதியா? India first tiger
India's tiger sanctuary sanctuary.
வித்தியாசம். இது குரங்கு.
ம்
தமிழ்நாடு ஃபாரஸ்ட் பஸ்ஸு,
ம்
கரையர் பஸ்ஸு.
ஆமா.
இது பாட்டு போட்டுடலாம்.
என்ன பாட்டு?
லே ஒரு கலை லே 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 தம்பி இந்த வா லே. பொண்ண பையனா?
எருமை.
பொண்ணு தானே சிறகு இருக்கு, பையனுக்கு தான் சிறகு இருக்கா?
ம்
பொண்ணுக்கு சிறகு இருக்காது. லே லே ஆண் மயில் ஆண் லே ஆண் மயில் சுச்சோ சுச்சு சுச்சு சீச்சோ சுச்சு சுச்சு பாப்பு சுச்சு புச்சு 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 பிச்சு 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 ஜெயிச்ச வாழ டேய்.
ஆண் கொத்தம் கண்ணை கொத்தி எடுக்கும். அழகா இருக்குல்ல?
டூரிஸ்ட்டு ஸ்டே பண்ணுறதுக்காக இந்த பில்டிங்ஸ் எல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஆன்லைனில் புக் பண்ணி ரூபா பே பண்ணி ஸ்டே பண்ணிக்கலாம். இங்கே எவ்வளோ நாள் one day two days stay பண்ணான்னா பண்ணிக்கலாம்.
வந்தது புள்ளிமான் பார்த்தோம்.
ம்.
பாட்டு போ, புலி அங்க நிக்குது, பிடிச்செடுப்பான்.
உள்ளாடியே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வாழ்கிற மலைவாழ் மக்கள் படிக்கிறதுக்காக உள்ளாடியே ஸ்கூல் கட்டி வச்சுருக்காங்க. ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்கு உள்ளாடியே. நல்லா தான் பண்ணி வச்சுருக்காங்க கவர்மெண்ட், பரவாயில்ல. இங்கே மேலே மலைக்கு மேலே போனோம் அப்படின்னா கரையார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊருக்கு வந்து யாரையுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. அந்த ஊரில் உள்ள மக்கள் மட்டும்தான் உள்ளாடி போகிறதுக்கு அலௌடு. மற்றவங்க டூரிஸ்ட் பிளேஸ், அதாவது டூரிஸ்டர்ஸ் யாருமே வந்தால் உள்ளாடி அலௌடு கிடையாது. இப்போ நாங்கள் சொரிமுத்து ஐயனார் கோவில் பக்கத்தில் நெருங்கிட்டோம். இது இதுதான் உள்ளாடி என்ட்ரி பிளேஸ். ரெண்டு சைடும் பாறை, சென்டர்ல ரோடு போட்டிருக்காங்க பாருங்க. இந்த சைடு அந்த சைடு வந்து குளம் இருக்கும். அதுல ஒரு சைடு மட்டும் தான் குளிக்க அலௌடு, அந்த சைடு வந்து குளிக்கிறதுக்கு அலௌடு கிடையாது. இப்போ கோயிலுக்கு வரவங்க வந்து ஒரு சிலர் உள்ளாடியே சமையல் பண்ணி சாப்பிட்றதுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே உள்ளாடி இருக்கு. வானம் ரொம்ப மேகமூட்டமா தான் இருக்கு. இதுதான் சொரிமுத்து ஐயனார் கோவில். வரவங்க எல்லாம் வந்து இங்க வந்து ப்ரேயர் பண்ணிட்டு தான் போவாங்க. ஒரு சிலர் அகஸ்தியர் ஃபால்ஸ்ல குளிப்பாங்க, இல்ல அப்படின்னா இதுல இருக்கிற சின்ன குளத்துல வந்து குளிச்சுட்டு போவாங்க. இங்க பாருங்க சமைச்சு சாப்பிடுறாங்க.
அப்பா மகனா குளிச்சு ட்ரெஸ் மாத்திட்டு அடுத்து நெக்ஸ்ட் சாப்பாட்டுக்கு அப்போ ரெடி ஆயிட்டாச்சு.
தூங்குறதா இருக்கு.
வேண்டாமா? வேற மட்டுமா
நாக்க பாருங்க, நாக்காட்டு மக்களே.
சாப்பாடு.
இப்ப நாங்க சொரிமுத்து ஐயனார் கோவில் எல்லாம் உள்ளாடி போய் பார்த்துட்டு இப்ப நாங்க கீழே போயிட்டு இருக்கிறோம். மலையிலாண்டு கீழே இறங்கி போயிட்டே இருக்கிறோம். வர வழியில புலி வருதா கரடி வருதா என்ன வருதுன்னே தெரியல. பாப்பா என்ன வருது அப்படின்னு. உள்ளாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா தெரியும். உள்ள பதுங்கி இருந்துட்டு வந்தாலுமே தெரியாது புலி. கிட்டத்தட்ட நாற்பது புலி உள்ளாடி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மயில் மட்டும் எப்பவுமே கிராஸ் ஆயிட்டே இருக்கு நம்ம போற ரூட்ல. நமக்கு மயிலுக்கு நல்லா ஒத்து போச்சுன்னு நினைக்கிறேன்.
லை மயிலு பத்தி அவளுக்கு
மயில் பத்தி எட்டுதங்க. அடுத்த மயில பாருங்க, இங்க பாருங்க நிக்குது. போற வழியில ஒரு விசித்திர ஜீவனை பார்த்தாச்சு, ஆயிரங்கால் அட்டையை பார்த்தாச்சு. வர வழி எல்லாமே பாம்பு புத்து தான் அதிகமா இருக்கு. இங்க பாருங்க, ஒன் டூ, இன்னும் உள்ள நிறைய இருக்கு பாம்பு புத்து. இந்த பாம்பு புத்துல பாத்தீங்கன்னா ஒரு பாம்பு உள்ளாடியில இருந்து வெளியில வந்திருக்கு. குட்டியோன்னு இருக்கு பாம்பு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, நான் சூம் பண்ணி காமிக்கிறேன். இறங்கி பார்க்கணும்.
வேண்டாம் வேண்டாம், வேற பாம்பு இருக்கு. அது குட்டி பாம்புனா தள்ள பாம்பு போல இருக்கு.
குட்டி பாம்பு அதுல ஒட்டி இருக்கும். உங்களுக்கு இதுல பார்க்கும்போது வேற மாதிரி தெரியுதான்னு தெரியல. ஒரு பிளாக் அண்ட் லைன் போட்டுரு, பிளாக் லைன் போட்டுருக்கு. பிளாக் கலர்ல தான் இருக்கு டோட்டலாவே பாம்பு பாத்தீங்க அப்படின்னா. நாங்க இந்த பிரிட்ஜ் வழி போயிட்டே இருக்கிறோம். இதுக்கு கீழே என்ன இருக்கு? கீழே பெரிய ஆறு மாதிரி எல்லாம் இருக்கு. பிரிட்ஜ் எல்லாம் நல்லா போட்டு வச்சிருக்காங்க.
அவனுக்கு அதிகமாக நடமாடாததுனால நல்லா தான் இருக்கு.
உம் மாடெல்லாம் போகுது ஃப்ரெண்ட்ஸ். பெரிய கொம்பெல்லாம் இருக்கு. இதுக்குள்ளாடியே ஒரு கோவில் இருக்குன்னு நினைக்கிறேன். பெரிய ஆலமரம் எல்லாம் இருக்கு. ஆமா, இது கோவில் தானம்மா? இல்லையா?
Quarters, E B electricity quarters.
ஓ சரி சரி. ஒர்க் பண்றவங்க ஸ்டே பண்ற பிளேஸ். இங்க ஒண்ணு பேன் பார்த்துட்டு இருக்குத பாருங்க.
ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்த லோவர் ஹைட்ராலிக் பவர் இதுதான். ஆக்சுவலி இங்க என்ன அப்படின்னா வாட்டர்ல இருந்து கரண்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. இப்ப நம்ம போ கிளம்பிட்டோம், வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கிறோம். ஒரு வழியா சக்சஸ்ஃபுல்லியா எல்லாமே பார்த்து முடிச்சிட்டோம். ஆனா ஒரே ஒரு கஷ்டம் என்ன அப்படின்னா, அந்த பூங்காவுக்கு ஏன் அலோவ் பண்ணல அப்படின்னு தெரியல. மத்தபடி எல்லாமே நல்லா இருந்துச்சு. நாங்க டோட்டலா இங்க என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நாங்க வந்து உங்களுக்கு வீடியோல காமிச்சிருக்கிறோம். இப்ப நாங்க வீடியோ இல்ல எல்லாமே காமிச்சிருக்கிறதுனால உங்களுக்கும் பாக்குறதுக்கு உள்ளாடி என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க நம்புறோம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாபநாசம் போகல அப்படின்னா நீங்க க- மறக்காம பாபநாசத்துக்கு போய் ஹாப்பியா இருங்க. Thank you.